தமிழ் சினிமால பிளாஷ்பேக்ல நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சாதுரியமான இயக்கத்துல சாதனை படைத்த படம் அப்படின்னா அது சாந்தா சக்குபாய் படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் 1939கள்ல வந்த படம். ராயல் டாக்கீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. கொத்தமங்கலம் சீனு, கொத்தமங்கலம் சுப்பு, கணபதி பட் ஆகியோர் நடிச்சிருந்த இந்த படத்துல கே அஸ்வத்தம்மா தான் நாயகியாவும் நடிச்சிருந்தாங்க. சாந்தா சக்குபாய் படம் தயாராகிட்டு இருக்கும் போது திடீரென நடிகை அஸ்வத்தம்மாக்கு உடல்நிலை குன்றி தொடர்ந்து இந்த படத்துல நடிக்க முடியாத அளவுக்கு படுத்த படுக்கை ஆயிட்டாங்களாம். யாருமே எதிர்பார்க்காத இந்த நிகழ்வு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது அப்படின்னு படக்குழுவினர் சொல்றாங்க. படத்தை பாதியிலே நிறுத்தினா ஏராளமான நஷ்டத்தை சந்திக்கும் அப்படின்னு தயாரிப்பாளர்களும் ரொம்பவே பதறி போயிட்டாங்களாம். செய்வதறியாம திகைத்து நின்ற வேலையில தான் அது வரைக்கும் யாருமே தமிழ் திரையுலகுல செய்யாத ஒரு காரியத்தை துணிஞ்சு செய்யணும் அப்படின்னு இறங்கிட்டாங்களாம் படக்குழுவினர். படத்தின் நாயகி அஸ்வத்தம்மாவை போலவே உயரம் பருமன் கொண்ட ஒரு பெண்ணை தேர்வு செஞ்சு நடிக்க வச்சாங்களாம். அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை மட்டும் தொலைதூர காட்சிகளாகவே படப்பிடிக்கப்பட்டு மீதி படத்தையும் எடுத்து முடிச்சாங்களாம். படத்துல அஸ்வத்தம்மா பாட வேண்டிய பாடலை கூட VR தனம் அப்படிங்கிற பாடகியை கொண்டு பாட வச்சு இந்த படத்தையும் முடிச்சிட்டாங்களாம். சோ இந்த படத்தோட டைட்டில் கார்டுல கூட இவங்க தான் மாறி நடிச்சிருக்காங்க, இவங்க தான் பாடியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மென்ஷனும் இல்லாம தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ பார்த்த ஆடியன்ஸுக்கு கூட இவங்களுக்கு பதிலா இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு துளி கூட சந்தேகம் வராத அளவுக்கு பண்ணியிருந்தாங்களாம். சோ இப்ப இருக்க காலகட்டத்துல இவங்களுக்கு பதிலா இவங்க வாய்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு டப்பிங் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. சோ இதுக்கெல்லாம் முன்னோடியா டப்பிங்க முன்னாடியே கொண்டு வந்த ஒரு படம் அப்படின்னா இந்த சாந்தா சக்குபாய் படத்தை தான் சொல்லணும். 1939கள்ல இந்த படத்தை எடுத்து வெற்றி வாங்கியும் சொல்லியிருக்காங்க. பாக்ஸ் ஆபீஸ்லயும் நல்ல வரவேற்பு பெற்றிருந்துதான் இந்த படம். சோ இந்த படம் தான் டப்பிங்கெல்லாம் ஒரு முன்னோடியா இருந்திருக்கு அப்படின்னு நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்னு தான் தெரியல. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தமிழ் சினிமால நடந்த பிளாஷ்பேக் ஸ்டோரிஸ் இது எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.